தினம் ஒரு ஜபம் என்கிற ஜப வேலைக்கு நேராக யேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் இன்றைய நாளுக்குரிய வசனம் கல்லாத்தியர் அதிகாரம் மூன்று வசனம் பதிமூன்று மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார் நாம் யாவரும் கண்களை முடி தேவனை நோக்கி ஜெபிப்போம் எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் எங்களுக்காக சாபமான தேவனே நாங்கள் நன்றியோடுமை ஸ்தோத்திரிக்கிறோம் எங்களுக்காக சாபத்தை ஏற்றுக்கொண்டவரே உண்மை துதிக்கிறோம் அந்த கல்வாரிலே நீங்கள் சிந்திய முடைய ரத்தத்தினாலே ஆண்டவர சாபமான எங்களை ஆண்டவரே ஆண்டவரை உமக்குரிய பிள்ளைகளாய் ஆசிர்வாதமான பிள்ளைகளாய் கத்தர எங்களை உம்முடைய சொந்த ரத்தத்தினால மீட்டு கொண்ட மாபெரிய தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா இந்த ஜப வேலையிலும் கூட இணைந்து ஜெபிக்கிற உடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே அந்தவரை சாபங்கள் இருக்குமானால் அந்தவரை சாபத்தின் தண்டனைகள் இருக்குமானால் பரம்பரை பரம்பரையாக வந்து கொண்டிருக்கிற சாபத்தின் தண்டனைகள் இருக்குமானால் இன்றைக்கு தேவனை நோக்கி பார்க்கிற கிருபைய கத்தர் அருளி செய்யுங்க ஆமாண்டவரே அந்த கல்வாரியிலே நீங்க சிந்திய அந்த ரத்தத்தினாலே ஆண்டவரே உடைய பிள்ளைகளுடைய சாபத்தை அண்டவரே கத்தர் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுக்கறீங்க உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே அண்டவரு எந்த சாபமாய் இருந்தாலும் ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவினாலே ஆண்டவரே அந்த சாபங்கள் எல்லாம் ஆண்டவரே ஆசீர்வாதமாய் மாற்றப்படுகிறபடினால் நன்றி அப்பா சாபத்தின் கட்டுகளிலே இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளே கத்தர் உம்முடைய ரத்தத்தினாலே இன்றைக்கு கத்தர் விடுதலை ஆக்குறீங்க உமக்கு ஸ்தோத்திரம் ஒவ்வொரு பிள்ளைகளும் சுவாமி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அவர்களுக்காக சாபமாக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிற கிருபையை தாங்க அந்த கல்வாரின் அன்புக்குள்ள கடந்து வருகிற கிருபையை தாங்க அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ள இருக்கிற எல்லா சாப கட்டுகளும் அந்த ஒரு சாபத்தின் தண்டனைகளும் உடைய பிள்ளைகளை விட்டு விலகுகிறபடினாலும் ஸ்தோத்திரம் அந்த சாபத்தின் தண்டனைகளை ஆண்டாண்டு காலமாய் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் ஆண்டவரே கத்தர் இந்த ஜப ஒரு சன பொழுதிலே ஆண்டவரே உம்முடைய அன்பினாலே அந்தவரையம் அன்பினால ஸ்தோத்திரம் எங்களுக்காக சாபமாக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து அந்த சாபத்தை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறபடினால் நன்றி உடைய பிள்ளைகளுக்கு நன்மையை அருளுகிறபடினால் நன்றி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே உங்கள் யாவருக்கும் ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் தினம் ஒரு ஜபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜப கையேடாக வெளியிட தேவன் கிருபி பாராட்டியுள்ளார் இந்த ஜப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு இடம் இடம்பெற்றுள்ளன இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தம பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் என்னை தொடர்பு கொள்ளவும் நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக ஆமேன்